இந்த கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்து வரவேற்புரை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பஹன மீடியாவுடைய நிறுவனர் ஷேக் முஜீப் சாலி அவர்களே, எனக்கு முன்னாலே கருத்துரையை வழங்கிவிட்டு விடைபெற்றிருக்கக்கூடிய பிரதி அமைச்சர் ஷேக் முனீர் முழப்பர் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே கருத்துரை வழங்கிவிட்டு சென்றிருக்கக்கூடிய மாதம் பகம அசஜி திச தேரர் அவர்களே, மஞ்சுள கஜா நாயக அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய பௌத்த, கத்தோலிக்க, இஸ்லாமிய மற்றும் இந்து சமுதாய தலைவர்களே, அறிஞர் பெருமக்களே, நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய விருந்தினர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எங்கள் இந்திய திருநாட்டிற்கு அருகில் தேன்கூடு போன்ற வரைபடத்தோடு இருக்கக்கூடிய இலங்கை திருநாட்டில் புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு பொன்மாலை பொழுதில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் உண்மையிலே நான் ஆனந்தமடைகின்றேன். நோன்பு துறப்பு நிகழ்வின் மூலமாக பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த தலைவர்கள், அறிஞர்கள், ஊடகவியலர்கள் என எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்லிணக்கத்தை கட்டி காப்பதில் பஹன மீடியா ஒரு சிறப்பான பங்களிப்பு வழங்கியிருப்பதாக நான் கருதுகின்றேன். ஊடகத்துடைய வலிமையை பற்றி நாம் அறிவோம். ஒரு நாடு நாடாளுமன்ற ஜனநாயகத்தையும் நீதித்துறையையும் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஊடகத்துறையையும் பெற்றிருக்கின்ற பொழுது அது மிகச்சிறந்த இலக்கை நோக்கி முன்னேறும் என்பதிலே ஐயமில்லை. நாடாளுமன்ற ஜனநாயகம், நீதித்துறை, மூன்றாவதாக ஊடகத்துறை என்று வரிசைப்படுத்துகின்றோம். ஆனால் ஊடகத்துறை நினைத்தால் நாடாளுமன்றத்தை பணிய வைக்க முடியும், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், மக்கள் கிளர்ச்சிகளை உருவாக்க முடியும். ஊடகங்கள் நினைத்தால் நீதித்துறையை கேள்வி கேட்க முடியும். வரிசை பட்டியலிலே மூன்றாவது இடத்தில் ஊடகம் இருந்தாலும் அது முதல் இரண்டு இடத்தில் இருப்பவற்றின் நிலைத்தன்மையை கேள்வி கேட்கக்கூடிய ஆளுமை மிக்கது என்பதுதான் உண்மை. எனவே ஊடகம் என்பது இன்று உலகத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. முன்பெல்லாம் அச்சு ஊடகம் இருந்தது, பின்னாலே காட்சி ஊடகம் உருவாகியது. இப்பொழுது அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக சமூக வலைதளங்களுடைய வரவு அமைந்திருக்கிறது. சமூக வலைதளங்கள் என்று சொன்னால் இன்னதென்று வரையறுக்க முடியாத அளவிற்கு மாதந்தோறும் புதிய புதிய வரவுகள். முன்பெல்லாம் காலையில் எழுந்தால் பத்திரிகைகளை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. இப்பொழுது அப்படி அல்ல. ஒவ்வொரு நிமிடமும் செய்திகள். ஒரு நிகழ்வை நடத்திவிட்டால் அடுத்த நாள் அச்சு ஊடகத்தில் அல்லது காட்சி ஊடகத்தில் செய்தி வர வேண்டும் என்று காத்திருந்த காலம் இருந்தது. இப்பொழுது அப்படி அல்ல. இந்த நிகழ்வு நேரலையாக இருக்கிறது. இந்த நிகழ்வின் தொகுப்புகள் முகநூல் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக, டிக்டாக் வழியாக, இன்ன பிற சமூக வலைதளங்களின் வழியாக இன்னும் ஓரிரு மணி நேரங்களில் வெளியிடப்படக்கூடிய ஒரு சூழல். ஆக ஊடக வளர்ச்சி என்பது உலகை உள்ளங்கையிலே வைத்திருக்கிறது, எல்லோரையும் மிரட்டுகிறது. நாம் கண்காணிக்கப்படுகிறோம், நாம் உன்னிப்பாக சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற அச்ச உணர்வை ஊடகங்கள் இன்று ஏற்படுத்தியிருக்கின்றன. ஒரு வகையில் அது நல்லதுதான். கேட்க யாரும் இல்லை என்ற சர்வாதிகார துணிச்சல் யாருக்கும் வந்துவிடக்கூடாது அல்லவா? அதற்காக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை காலம் ஊடகங்களுக்கு வழங்கி இருக்கிறது. அந்த ஊடகங்கள் சரியான இலக்கிலே பயில்கிறதா, மக்களை வழிநடத்துகிறதா என்ற கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு இங்கேயே பதில் இருக்கிறது. எல்லா ஊடகங்களும் நியூஸ் now போல சிறப்பாக பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட்டால் சமூகமும் நாடும் சிறப்பாக விளங்கும் என்பதுதான் உண்மை. நியூஸ் now media ஒரு வர்த்தக நோக்கில் மட்டுமல்லாது இலங்கையில் பல்லின மக்களுக்கு மத்தியிலே சமூக உறவுகளை கட்டி காக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு தன் பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த ஊடகத்துடைய ஒரு சிறப்பு. பரபரப்புக்காக செய்தி போடுவதிலே அவர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை. மாறாக பதற்றமும் குழப்பமும் நிறைந்த வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு தேசத்தில் இனங்களுக்கிடையே மதங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோட்பாட்டோடு அது செயல்படுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊடகங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், பொறுப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் நாட்டில் செயல்படக்கூடிய இந்த நியூஸ் now ஊடகத்துடைய முன்மாதிரிகளை எல்லோரும் எடுத்துக் கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இலங்கை அழகான ஒரு நாடு, எங்களுக்கு நட்பு நாடு, எங்களுக்கு பிடித்த நாடு. தனிப்பட்ட முறையில் எனக்கும் இலங்கைக்கும் நிறைய உறவுகள் உண்டு. என்னுடைய தாய் வழி பாட்டனார் முகமது ஹுசைன், அவர் நீர்கொழும்பு பகுதியில்தான் அந்த நேரத்தில் பெரிய பண்ணையை வைத்து வணிகம் செய்து கொண்டிருந்தார். தேங்காய் கொப்பரை என்று சொல்வார்களே, அந்த வணிகம். எங்கள் ஊர் தமிழ்நாட்டுடைய கோடியக்கரை வேதாரண்யத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தோப்புத்துறை. எங்கள் ஊரிலிருந்து வல்வெட்டித்துறை அதிகபட்சம் 40 அல்லது 45 நிமிடங்களில் சென்று விடலாம். அவ்வளவு நெருக்கம் எங்களுக்கு. வடக்கு இலங்கைக்கும் எங்களுக்கும் இடையில குறைந்த தூரம்தான். இப்படி இலங்கை தேசம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலையில கடந்த காலத்தில் இங்கு நடைபெற்ற நிகழ்வுகள், நான் அதை பற்றி ஆழமாக செல்ல விரும்பவில்லை. எப்போதுமே காயங்களை கிளறக்கூடாது. ஆனால் இந்த 15 ஆண்டுகளிலே இலங்கையும் இலங்கை மக்களுடைய மனநிலையும் நிறைய மாறி இருக்கிறது. இன துவேஷத்தை உருவாக்கக்கூடியவர்களை இலங்கை மக்கள் ஆதரிப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை கடந்த சில ஆண்டுகளாக இலங்கையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த நாட்டில் பெரும்பான்மைவாதம் தவறாக வழிநடத்தப்படுகிறதோ, எந்த நாட்டில் இனவாதம் தலை தூக்குகிறதோ, அந்த நாட்டுடைய பொருளாதாரம் சீரழிகிறது, அந்த நாட்டுடைய அமைதி குலைகிறது, அந்த நாட்டுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது, அந்த நாட்டுடைய அறிவுசார் தலைமுறையும் நிலைகுலைகிறது. இதுதான் உண்மை. இந்த நிலையில்தான் ஊடகங்கள் சமகால தலைமுறையின் சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய பெரிய கடப்பாட்டுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். ஊடகங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு என்னவென்று இருக்கிறது? தன்னுடைய வாசகர்களை, நேயர்களை அது பக்குவப்படுத்த வேண்டும். தன் நாட்டு குடிமக்களை சிறந்த பண்புள்ளவர்களாக மாற்ற வேண்டும். சமத்துவத்தின் மீதும் மனிதாபிமானத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக தன்னுடைய வாசகர்களையும் குடிமக்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு ஊடகம்தான் அறம் சார்ந்த ஊடகமாக இருக்க முடியும். அந்த அறம் சார்ந்த ஊடக பணிகள் தான் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். எங்களுடைய இந்திய திருநாடு பல நெருக்கடிகளை வரலாறு முழுக்க சந்தித்து வருகிறது. இப்போதும் அங்கே இனவாதம், பெரும்பான்மைவாதம் தூண்டப்படுகிறது. ஆனால் அதை ஒரு கட்டுக்குள் வைத்திருப்பது, குறைந்தபட்சம் அதற்கு எதிராக ஜனநாயக வழியில் போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதில் ஊடகத்தினருடைய பங்களிப்புகள் அதிகம். குறிப்பாக வட இந்திய ஊடகங்களிடம் இத்தகைய நேர்மைவாதம் இருக்கிறதா என்ற விவாதம் ஒரு புறம் இருந்தாலும் தென்னிந்திய ஊடகங்களிடம் அறம் இருக்கிறது. அதுவும் தமிழ்நாடு, கேரளா போன்ற ஊடகங்களிடம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்கிடையே ஒருமைப்பாட்டை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அக்கறை இருக்கிறது. அதனால்தான் இந்தியாவின் பல மாநிலங்களிலே சமூக பதற்றங்கள் இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியாமல் தவிக்கிறது, கேரளாவுக்குள் நுழைய முடியாமல் தவிக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் ஊடகங்கள். அந்த ஊடகங்களிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகவியலருடைய மதச்சார்பற்ற தன்மை, ஜனநாயக பூர்வமான எண்ணங்கள், அவைதான் இன்று தென்னிந்தியாவை பாதுகாத்திருக்கின்றன என்பதை நான் அறுதியிட்டு உறுதிபட சொல்ல முடியும். சமூக வலைதளங்கள் அச்சு ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் கடந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்று முகநூலிலே கணக்கு வைத்து போறலாம் ஆசிரியர்களாக மாறிவிட்டார்கள். விசாரிப்பதற்கு முன்பாகவே தண்டனையை வழங்கி விடுகிறார்கள். யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாத நிலை. இந்த நிலையில சமூக ஊடகங்களை எவ்வாறு கையாள்வது? அது சார்ந்த பொறுப்புணர்ச்சியை நம்முடைய வளரும் பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு பத்திரிகை தவறு செய்தால் அவருடைய ஆசிரியரை சென்று சந்தித்து முறையிட முடியும். ஒரு காட்சி ஊடகம் தவறு செய்தால் அதனுடைய ஆசிரியரிடம், ஆசிரியர் குழுவிடம் முறையிட முடியும். ஆனால் சமூக வலைதளங்கள் அப்படி அல்ல, யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. யாரெல்லாம் சமூக வலைதளங்களிலே கணக்கு வைத்திருக்கிறார்களோ எல்லோரும் தங்களை நீதிபதியாக கருதி கொள்கிறார்கள். அதுதான் விந்தை. எல்லோருமே தங்களை பேராசிரியர்களாக கருதி கொள்கிறார்கள். எல்லோருமே தங்களை மூத்த வழக்கறிஞர்களாக கருதி கொள்கிறார்கள். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல விசாரிக்காமலேயே தண்டனை தரக்கூடிய போக்குகள் சமூக வலைதளங்களிலே உண்டு. 20 ஆண்டு காலம், 30 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் ஒருவர் மக்களிடம் மிகப்பெரிய சேவைகளை ஆற்றி வந்திருப்பார். தன்னுடைய ஆழமான உழைப்பின் மூலமாக, சிந்தனைகளின் மூலமாக ஒரு பெரும் தலைவராக வளர்ந்திருப்பார். ஒரு நிமிடத்தில் சமூக வலைதளங்களில் முகம் தெரியாத யாரோ ஒருவர் அவரை பற்றி எழுதி அசிங்கப்படுத்தி அவருடைய பொது வாழ்க்கையை 20 ஆண்டு கால, 50 ஆண்டு கால பணிகளை முடக்கிவிடக்கூடிய ஒரு அபாயம் இப்போது இருக்கிறது. அதே சமூக ஊடகங்கள் தான் மக்களுடைய உரிமைகளையும் பேசுகின்றன. அதுக்கு உங்கள் நாட்டிலேயே உதாரணம் சொல்ல முடியும். மக்களுடைய மனோவியல் மாற்றங்களையும் ஏற்படுத்துகின்றன. தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அவை வளர்ந்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் நம்முடைய இந்த ஊடகங்களை, சமூக வலைதளங்களை ஒழுங்குபடுத்துவதிலே ஒவ்வொருவரும் கடமையாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம்.
ஒவ்வொருவரும் அதனுடைய செயல்பாட்டாளர்களிடம் உரையாட வேண்டிய நிர்பந்தத்தில் நாம் இருக்கின்றோம். உரையாடல்கள் மூலமாகத்தான் மாற்றங்களை உருவாக்க முடியும். அதுவும் மூன்றாம் உலக நாடுகள், ஆசிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய இந்த நாடுகளிடம் நம்முடைய ஊடக வலிமை குறைவாக இருக்கிறது. ஐரோப்பாவுடைய ஊடகங்களும் அமெரிக்காவுடைய ஊடகங்களும் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டிய ஒரு நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. நல்வாய்ப்பாக அல் ஜசீரா போன்ற ஆசிய நாட்டு ஊடகங்கள், ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய பிராந்திய மொழி ஊடகங்கள் இன்று எழுச்சி பெற்றிருப்பதன் காரணமாக செய்திகளில் ஒரு நடுநிலை உருவாகக்கூடிய நிர்பந்தம் இயல்பாகவே ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் காலப்போக்கிலே நாம் கவலையடையக்கூடிய இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அச்சு ஊடகத்துக்கு எதிர்காலம் உண்டா என்ற கேள்வி எழுகிறது. முன்பெல்லாம் பத்திரிகைகளை புரட்டி பார்த்தோம். இப்போது திறன்பேசியில விரல்களை உயர்த்தி நகர்த்தி செல்வதில் தான் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறோம், நுனிப்புல் மேய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆழமான வாசிப்பு இல்லாமல் போய்விட்டது. அச்சு ஊடகங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள் கவலைப்படுகிறார்கள். அவருடைய வாசகருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, பிரதிகளுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. பல இடங்களில் அச்சு ஊடகங்கள் மூடப்பட்டிருக்கின்றன அல்லது மூடப்படும் நிலையை நோக்கி தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆக எதிர்காலத்தில் ஊடகம் பல்வேறு புதிய பரிணாமங்களை பெறக்கூடும். இப்போது இருக்கக்கூடிய எழுச்சியை வளர்ச்சியை விட பன்மடங்கு புத்தாக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆனால் அவற்றை ஜனநாயகத்துக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். இனங்களுக்கிடையேயான நல்லிணக்கத்துக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். மதங்களுக்கிடையான உரையாடல்களுக்கு அவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும். அதைத்தான் நியூஸ் now போன்ற ஊடகங்கள் முன்னெடுத்திருக்கிறார். இந்த அவையை பார்க்கிறேன். எல்லா மொழி, எல்லா மத இனங்களைச் சேர்ந்தவர்களெல்லாம் ஒன்று கூடி அமர வைத்து அவர்களுக்கு மத்தியில இரக்கமான கருத்தாளர்களை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வாங்கு உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஊடகங்களுடைய சமூக கடமைகளில் இதுவும் ஒன்று. அதை சிறப்பாக நம்முடைய முஜித் மௌலவி தலைமையிலான இந்த குழு செய்திருக்கிறது. அவர்களுக்கு நான் என்னுடைய மனதார வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கை மக்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இலங்கை ஒரு காலத்தில் சிங்கப்பூருக்கு முன்மாதிரியாக இருந்த தேசம். சிங்கப்பூரை கட்டியமைத்த அதனுடைய சிற்பி லீ குவான் you அவர்கள் ஒரு முறை முன்னுதாரணம் காட்டிய பொழுது இலங்கையை தான் முன்னுதாரணம் காட்டினார். இலங்கையை போல் நாங்கள் முன்னேற விரும்புகிறோம் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால், சிங்கப்பூர் எப்படி புவியியல் அந்தஸ்து மிக்க ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறதோ அதே போன்று இலங்கை அமைந்திருக்கிறது. ஆழ்கடல் துறைமுகங்கள், எல்லோரும் ஏற்கத்தக்க சீதோஷ்ண நிலை. இப்படிப்பட்ட இலங்கை சிங்கப்பூர் அளவுக்கு அல்லது மலேசிய அளவுக்கு முன்னேறி இருக்க வேண்டிய ஒரு தேசம் பின்தங்கி இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இனங்களுக்கிடையே ஒற்றுமை இல்லாததும் சமத்துவம் இல்லாததுதான் என்பதை நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்வோம். காலம் மாறியிருக்கிறது. இலங்கையில 1990களுக்கு பிறகு பிறந்த தலைமுறையினர், 2000க்கு பிறகு பிறந்த தலைமுறையினர் மாற்றங்களை நோக்கி சிந்திக்கிறார்கள். சகோதரத்துவத்தை, நட்பார்ந்த சிந்தனைகளை உருவாக்க விரும்புகிறார்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்தலை அவர்கள் விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைமுறை உருவாகி இருக்கின்ற பொழுது இலங்கைக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருப்பதாக ஒரு எதிர்காலத்தை நோக்கி நாம் நகர்வோம். தெற்காசியாவின் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒருமைப்பாடும் நமக்குள் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். இலங்கையில் இருக்கக்கூடிய வளரும் தலைமுறையும் நிகழ்கால தலைமுறையும் எதிர்காலத்தை சுபிட்சமான முறையிலே வழிநடத்தக்கூடிய வகையிலே அவரவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய பணிகளிலே ஈடுபட வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்த நம்முடைய நியூஸ் now பஹானா மீடியாவுடைய அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் அதனுடைய வழி நடத்துனர் பெரும் மரியாதைக்குரிய அஷேக் முஜிப் சாலி அவர்களுக்கும் நான் சார்ந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இனிய சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.